இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், எனக்கு ஆதரவு கொடுங்கள். மிதுன ராசிக்கான பலன்கள். Happy new year to everybody. Happy new year to everybody. ராசி அதிபதி புதன் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். மிதுன ராசிக்காரர்கள் இந்த புத்தாண்டு தொடங்கின பிறகு தாங்கள் நினைக்கிற காரியத்தில் வெற்றி அடைவீர்கள். ராசி புதனுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கிறார். உங்கள் ராசியை பார்க்கிறார். உங்களுக்கு எல்லா விதத்திலும் மேன்மை உண்டு. சுப பலன்கள் நடக்கும். அவரோடு மூணாவது சூரியன் சேர்ந்திருக்கிறார். ஆனால் உங்கள் முயற்சியில் வெற்றி கிடைக்குங்கிறது இதை காட்டுது. உங்கள் முயற்சியில் வெற்றி கிடைக்கும். நாலாம் இடத்தில் கேது இருக்கிறார். உங்கள் வாகனத்தில் ஏதாவது பிரச்சனை வரும், அதன் மூலமாக செலவு வரலாம். உங்கள் ஆரோக்கியத்தில் ஏதாவது பிரச்சனை வரலாம். உங்கள் தாயோட ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரது வாய்ப்பு இருக்குது. உங்கள் தாயை கவனமாக பார்த்துக்கொள்ளுங்கள். அஞ்சாவது சுக்கிரன் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். மிதுன ராசிக்காரர்கள் வேலையில் ஆஃபீஸில் பெண்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு பெண்களால் பிரச்சனை இருக்கிறது. பெண்களால் தேவையில்லாத விரயமெல்லாம் ஏற்படும். ஆஃபீஸிடம் பெண்களிடம் கவனமாக பழகுவது நல்லது. ஆஃபீஸ் பெண்களிடம் கவனமாக பழகுங்க. பெண்களால் உங்களுக்கு செலவு வரவு மம்பு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுக்கிரன் மாத பிற்பகுதியில் ஏழாம் இடத்துக்கு வந்து விடுவார். குருவின் பார்வை கிடைக்கும் சுக்கிரனுக்கு. திருமணமாகாத மிதுன ராசிகளுக்கு திருமணம் நடக்கும். மாத பிற்பகுதியில் சுக்கிரன் தனுசு ராசிக்கு வந்துடுவார். குரு சுக்கிரன் பார்ப்பார். ஏழாம் இடத்தை குரு பார்க்கறனால உங்களுக்கு திருமணமாகாத மிதுன ராசிகளுக்கு திருமணம் நடக்கும். மூணாவது சூரியன் மாத பிற்பகுதி எட்டாம் இடத்துக்கு வந்து விடுவார். இந்த டாக்குமெண்ட்லேயாவது கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி யோசித்து செய்யுங்க. யோசிக்காமல் கையெழுத்து போடாதீங்க இந்த டாக்குமெண்ட்டில். பூதாம் இடத்தில் சனி இருக்கிறான்.
சனி குருவை பார்க்கிறார் மூணாம் பார்வையாக. வேலை இல்லாத மிதுன ராசிக்காரர்களுக்கு வேலை கிடைக்கும். 10ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார். மிதுன ராசிக்காரர்கள்லாம் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆஃபீஸ் விஷயமா வெளிநாட்டுக்கு செல்லத்துக்கு உங்களுக்கு வாய்ப்பு வரும். வெளிநாட்டு வேலைக்கே முயற்சி பண்ணாலும் உங்களுக்கு வெளிநாட்டு வேலைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு வரும். 11ஆம் இடத்தில் குரு இருக்கிறார். மூத்த சகோதரால் அனுகூலம் உண்டு. மூத்த சகோதரர் மூலம் உங்களுக்கு வருமானம் வரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியால் ஏற்பட்ட கஷ்டம்தான் நீங்கி ஒரு நல்ல மேம்பட்ட வாழ்க்கை 2024இல் கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்கள் 2024இல் நன்றாக இருப்பார்கள். அதே மிதுன ராசிக்காரர்கள் 2024இல் திருமணம் நடக்கும். உற்சாகமாக இருங்கள் மிதுன ராசிக்காரர்களே. உங்களுக்கு பொருளாதாரம் உயரும்.